வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான குண நலன்களையும் அவர்களுடைய தனித்துவமான பண்புகளையும் பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ராசி மண்டலத்தில் பனிரெண்டு ராசிகளில் நான்காவது இடத்தை பிடிப்பதுதான் இந்த கடகராசி. இந்த கடகராசிக்காரர்கள் பல நல்ல குணங்களை தன்னுள் அடக்கி வைத்து குன்றிலிட்ட விளக்கு போல் அமைதியாக இருப்பார்கள். கடகராசியின் அதிபதி என்று பார்த்தோமானால் சந்திர பகவான். இந்த கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களிலும் பிறந்தவர்கள் எல்லாம் இந்த கடகராசிக்குள் அடங்குவார்கள். இந்த கடகராசிக்கு வேறு ஏதாவது பெயர்கள் அஸ்ட்ராலஜிக்கலா இருக்கான்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இருக்கு. மதி, நல்லி, குளிர், கல்வன், சேக்கை, அளவன், நண்டு, கொண்டல், பாரப்பன் ஆகிய பெயர்கள் எல்லாம் இந்த கடகராசிக்கு இன்னும் உண்டு. இந்த ராசிக்கான நட்பு ராசிக்காரர்கள் யார் என்று பார்த்தோம்னா கடகராசிக்கு ரிஷபம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் இந்த ஐந்து ராசிக்காரர்களும் மிக நட்பு வட்டத்தில் வரக்கூடியவர்கள். இந்த கடகராசியில் பிறந்தவர்களோட குணம் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா மிக உயர்ந்த லட்சியங்களை கொண்டிருப்பார்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு எதையும் திறமையுடன் செய்து முடிக்கும் ஆற்றலை பெற்றிருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யாமல் யோசித்து நிதானமாக இறங்கி செய்யக்கூடியவர்கள். பிறருக்கு உதவி செய்வதில் மிகுந்த ஆர்வம் பிறவியிலேயே இருக்கும். தர்ம காரியங்கள் செய்வதன் மூலம் தன்னுடைய பேரும் புகழும் வெளி உலகத்துக்கு தெரிய வரக்கூடிய ஒரு நல்ல மனசுக்கு சொந்தக்காரர்கள். ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால் சிறந்த புத்திமான்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு அரசாளும் யோகம் கூட அமையும். தலைமை பதவி தானாக தேடி வரும். எதையும் நிரூபித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் வாழ்நாள் முழுவதுமே இருக்கும். இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை உடல் நிலையில் ஒரே மாதிரியான ஆரோக்கியம் மட்டும் இருக்காது. சில நாட்கள் ஆரோக்கியத்தில் நல்ல திருப்தி இருக்கும், சில நாட்கள் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் காணப்படும். தெளிவான மனநிலை என்பது எப்பொழுதும் தெளிந்த நீரோடை போல் இருக்கும். மன குழப்பங்கள் இல்லாமல் தங்களை வளர்த்து கொள்வார்கள். அறிவு, திறமை இயற்கையாகவே அதிகமாக இருக்கும். மிகப்பெரிய பதவிகளை எல்லாம் கூட மிக சாதாரணமாக சாதித்து காட்டிவிடுவார்கள். ஆனால் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். கள்ளம் கபடம் இல்லாமல் வெளிப்படையாக பேசும் வெகுளித்தனம் அதிகமாக இருக்கும். பிறருக்கு எந்தவித இடையூறும் ஏற்படாது இருப்பார்கள். கடகராசிக்காரர்களுக்கு பெரியவர்களிடத்தில் மரியாதையும் சாந்தமும் சகிப்புத்தன்மையும் கடவுள் பக்தியும் அதிகம் இருக்கும். சுகமும் துக்கமும் மாறி மாறி வந்தாலும் அதிகம் பொருட்படுத்தாமல் வாழ்வார்கள். குடும்பத்தின் மீது மிக அதிகமான அக்கறையுடன் இருப்பார்கள். மற்றவர்களுடைய விருப்பத்திற்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய நல்ல மனது இருக்கும். கலை, நடிப்பு, ஆராய்ச்சித்துறை, உணவுப் பொருட்கள் தயாரித்தல் போன்ற விஷயங்களிலெல்லாம் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் போலீஸ், இராணுவம் போன்றவற்றில் கூட உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் கடகராசி என்பவர்களாகத்தான் இருப்பார்கள். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் என்று பார்த்தோமானால் ஒன்று, இரண்டு, மூன்று, ஒன்பது, பத்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்று பார்த்தோமானால் வெள்ளை, சிவப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கல் என்னவென்று பார்த்தோமானால் முத்து. திசை என்று பார்த்தோமானால் வடகிழக்கு. ஆக இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரை அற்புதமான பல விஷயங்களை செய்து வெற்றி பெற்று சிறந்த வாழ்க்கையை வாழக்கூடிய அற்புதமான வாய்ப்பை எல்லாம் தானாக தேடி வருமாறு தன்னை வளர்த்து கொள்ளக்கூடியவர்கள், பிறருக்காக வாழக்கூடியவர்கள் என்று கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு நல்ல வாழ்க்கையும் நல்ல திருப்தியான மனநிறைவும் எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம். இதுபோன்று மற்ற ராசிகளின் குணாதிசயங்களை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.